நீங்க யாரோ ஒருத்தவங்களை பாக்குறீங்க, அவங்கள உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்களுக்கும் உங்களை பிடிச்சிருக்கு, ரெண்டு பேரும் லவ் பண்றீங்க. டெய்லி ஃபோன் பேசுறது, மெசேஜ் அனுப்புறது, அடிக்கடி மீட் பண்றது எல்லாமே ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரியே பெர்ஃபெக்டா நடக்குது. திடீர்னு ஒரு நாள் அவங்க உங்க கால்ஸுக்கு ரெஸ்பான்ஸ் பண்றதில்ல, மெசேஜுக்கு ரிப்ளை பண்றதில்ல, அவங்க சைட்ல இருந்து எந்த இன்ட்ரெஸ்டுமே இல்லை, உங்களை கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்றாங்க. இப்போ என்ன பண்றது? அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஒருத்தவங்க நம்மளை அவாய்ட் பண்றாங்கிறது அது நமக்கும் அவங்களுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறத வச்சு அந்த அளவுக்கு நம்மளை பாதிக்கும். ஏன் அப்படின்னா நம்மளை உடல் ரீதியா ஒருத்தவங்க தாக்க வந்தாங்கன்னா நாம பயப்படுறோம். அதே மாதிரிதான் நம்மளை மன ரீதியா ஒருத்தவங்க கஷ்டப்படுத்திட்டாங்கன்னா நம்மளால அந்த வலியை தாங்கிக்க முடியாது. நம்மளோட மனசுக்கு ரெண்டுமே பயமாவும் காயமாவும் தான் தெரியும். சொல்ல போனா நாம எதிர்பார்க்காத நேரத்துல நம்மள ஒருத்தவங்க கத்தியால குத்திட்டாங்கன்னா நம்ம உடம்புல வர பெயின் இருக்கும் பாத்தீங்களா, அதை விட பல மடங்கு வலி நமக்கு பிடிச்சவங்க நம்மளை அவாய்ட் பண்ணும்போது நாம உணர்வோம். இந்த பெயினை வார்த்தையால சொல்ல முடியாது, அதை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதோட வலி புரியும். நமக்கு பிடிச்சவங்க சடனா நம்மளை அவாய்ட் பண்ணும்போது நாம ஃபீல் பண்றதை பார்த்து நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், இல்ல நம்ம கூட இருக்க ஃபேமிலி மெம்பர்ஸா இருக்கட்டும், அவங்க உங்களை அவாய்ட் பண்ணா என்ன, அதை விட்டுட்டு நீங்க பாட்டுக்கும் உங்களோட வேலையை பாருங்க அப்படின்னு சாதாரணமா சொல்லிடுவாங்க. ஆனா நம்ம விரும்பின ஒருத்தர் நம்மளை அவாய்ட் பண்ணும்போது நம்மளால அதை சாதாரணமா விட்டுட்டு போக முடியாது. அந்த பெயின்ல இருந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியில வரவும் முடியாது. இந்த ஒரு விஷயம் எல்லாருக்குமே நடந்திருக்கும். அவங்க லைஃப்ல இப்படி ஒரு சுச்சுவேஷனை கடந்துதான் எல்லாருமே வந்திருப்பாங்க. இந்த டைம்ல நாம என்ன பண்ணுவோம்? மொபைலை அடிக்கடி எடுத்து பார்த்துட்டே இருப்போம். அவங்க கால் பண்ணாங்களா, நம்ம மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணாங்களான்னு அடிக்கடி செக் பண்ணுவோம். இது எல்லாமே ஒரு நார்மல் பிஹேவியர். இது ஏன் நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. அதை பத்தி ஒண்ணு ஒன்னா பார்க்கலாம். முதல் விஷயம், நீங்க அவங்க உங்களை பிடிக்காம அவாய்ட் பண்றாங்களா இல்ல உண்மையாவே அவங்க பிஸியா இருக்காங்களான்னு புரிஞ்சுக்கணும். சில பேருக்கு அப்போதான் அவங்க அந்த ரிலேஷன்ஷிப்குள்ள போயிருப்பாங்க. அப்போ நீங்க எப்போ கால் பண்ணாலும் அட்டன் பண்ணுவாங்க, உங்க மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. புதுசா ஒரு உறவு கிடைச்சதால அவங்களோட ஆர்வம் அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். நீங்க கால் பண்ணலைன்னா கூட அவங்க கால் பண்ணுவாங்க, மெசேஜ் பண்ணுவாங்க.
இதுவே கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். அதனால அவங்க கொஞ்சம் பிஸியா இருந்தாங்கன்னா உங்க காலை அட்டன் பண்ணாம இருக்கலாம். ஏன்னா அவங்கள நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க, தப்பா எடுத்துக்க மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அவங்க அப்படி பண்ணலாம். இந்த சுச்சுவேஷன்ல நீங்க அவங்கள தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஓவரா ரியாக்ட் பண்ணக்கூடாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் நிறைய ஆக்டிவிட்டிஸ் நமக்கு இருக்கு. படிப்பு, வேலை, இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஸோ அவங்க உண்மையாவே பிஸியா இருக்காங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு எமர்ஜென்சி, அதனாலதான் அவங்க நம்ம கிட்ட பேசல அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாதான் ரிலேஷன்ஷிப் ஸ்மூத்தா இருக்கும். அடுத்தது, நீங்க அவங்கள ஹர்ட் பண்ற மாதிரி ஏதோ பண்ணிட்டீங்க, அதனால அவங்க உங்க மேல ரொம்ப கோவமா இருக்காங்க. அவங்க கோவத்தை உங்ககிட்ட வெளிப்படுத்துற விதம் உங்ககிட்ட பேசாம இருக்குது. நீங்க பண்ண ஏதோ ஒரு விஷயம் அவங்கள ரொம்ப காயப்படுத்தி இருக்கும். ஸோ அவங்க அந்த கோவத்தை மனசுல வச்சுக்கிட்டு அவங்க உங்ககிட்ட பேசாம இருப்பாங்க. ஆனா இதுவும் ஒரு 2 நாள் தான், அதுக்கப்புறம் அவங்களால உங்ககிட்ட பேசாம இருக்க முடியாது. ஆனா உங்களை திடீர்னு ஒருத்தவங்க அவாய்ட் பண்றாங்க, ஆன்லைன் வராங்க, உங்க மெசேஜுக்கு ரிப்ளை பண்றது இல்ல, எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்ல, நாள் கணக்குல உங்ககிட்ட பேசாம இருக்காங்க, இந்த மாதிரி தெளிவா தெரியும் உங்களை அவங்க அவாய்ட் பண்றாங்கன்னு. இந்த மாதிரி டைம்ல நீங்க கவலைப்படுறது நியாயமான விஷயம்தான். இந்த மாதிரி உங்களை வேணான்னு திடீர்னு அவாய்ட் பண்றாங்கன்னா அது ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, எந்த காரணத்தால அவங்க உங்களை அவாய்ட் பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியலன்னா ஒரு சில காரணங்கள் இருக்கு, அதை பத்தி பார்க்கலாம். முதல் காரணம், அவங்களோட கேரக்டர் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அவங்க சொல்றதை தான் நீங்க கேட்கணும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நீங்க இருக்கணும். ட்ரெஸ்ல இருந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகுற வரைக்கும் எல்லாமே அவங்களோட விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி தான் நீங்க இருக்கணும்னு நினைப்பாங்க. உங்களை அவங்க கண்ட்ரோலா வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ரொம்பவும் செல்ஃபிஷா நடந்துப்பாங்க. இதுல நீங்க அவங்க சொல்றதை கேட்காம ஒரு விஷயத்த பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க உங்களை கண்ட்ரோல்ல கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக உங்ககிட்ட பேசாம இருப்பாங்க. ஏன்னா அவங்க உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாத அந்த நாட்கள்ல நீங்க யோசிப்பீங்க இல்லையா, நாம என்ன தப்பு செஞ்சோம், எதனால நம்மள அவாய்ட் பண்றாங்கன்னு யோசிப்பீங்க. அதுக்கப்புறம் அவங்க உங்ககிட்ட பேசணுங்கிறதுக்காக நீங்க தப்பே பண்ணலைன்னா கூட அவங்க கிட்ட சாரி கேட்பீங்க. எனக்கு நீ மட்டும் போதும், உனக்கு பிடிக்காத எதையும் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு அவங்க கிட்ட நீங்க சரண்டர் ஆயிடுவீங்க. அதுக்கப்புறம் நீங்க அவங்க சொல்றதெல்லாம் கேட்பீங்க அப்படிங்கிறதால அவங்க உங்களை அவாய்ட் பண்ற மாதிரி ஒரு கேம் பிளே பண்ணுவாங்க. இது ரொம்ப தவறான விஷயம். என்னதான் இருந்தாலும் யாரும் யாருக்காகவும் அடிமையா இருக்க முடியாது.
ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கும்போது ரெண்டு பேருமே ஈக்குவலான அன்பை கொடுக்கணும். எப்பவுமே ஒருத்தவங்க தான் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு நினைக்க கூடாது. எந்த உறவா இருந்தாலும் உண்மையான லவ் இருந்தா யாராலையும் எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் அவங்கள பிரிக்க முடியாது. ஆனா அதுல அன்பு இல்லாம அதிகாரம் மட்டும் இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட்ல அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. கொஞ்ச நாள் போக போக எப்போ அவங்கள விட்டு போகலான்னு தோணிக்கிட்டே இருக்கும். ஒரு சின்ன சந்தர்ப்பம் கிடைச்சா கூட உங்களை விட்டு எப்படா போகலான்னு தான் நினைப்பாங்க. அடுத்த காரணம் கோபம். நீங்க அவங்களுக்கு பிடிக்காத விஷயத்த செஞ்சதுக்காக உங்களை பனிஷ் பண்றதுக்காக உங்களை அவாய்ட் பண்ணுவாங்க. உங்களோட தப்பை நீங்க உணரணும். திரும்ப நீங்க அவங்கள ஹர்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உங்களை அவங்க இக்னோர் பண்ணலாம். என்ன நீ இப்படிலாம் பண்ணல, அதான் நான் உன்கிட்ட பேசல, இப்படி பண்ணாதான் நெக்ஸ்ட் டைம் நீ என்னை ஹர்ட் பண்ண மாட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் ஒரு நல்ல விஷயம் கிடையாதுன்னு தான் சொல்லணும். அடுத்த விஷயம் என்னன்னா, நீங்க இவ்வளோ நாள் லவ் ரிலேஷன்ஷிப்ல இருந்திருப்பீங்க. திடீர்னு அவங்களுக்கு உங்க மேல இருக்க இன்ட்ரெஸ்ட் போயிருக்கும். அதனால அவங்க உங்களை விட்டு போகணும்னு நினைப்பாங்க. அதுக்காக உங்க கால்ஸ் மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணாம உங்களை அவாய்ட் பண்ணுவாங்க. breakup பண்ணிக்கலாம், இதுக்கு மேல இது ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வேற ஒருத்தவங்களை பிடிக்க ஆரம்பிச்சிருக்கும். இதை உங்ககிட்ட நேர்லயோ இல்ல போன்லயோ சொல்றதுக்கு அவங்களுக்கு பயம். ஏன்னா சரியான ஒரு ரீசன் இல்லைன்னா இந்த ரிலேஷன்ஷிப் வேணான்னு சொல்லும்போது நிச்சயமா நீங்க நிறைய காரணம் கேட்பீங்க. அதுக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லணும். ஒரு பெரிய சண்டையே நடக்கும். அந்த சண்டையெல்லாம் போடுறதுக்கு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. உங்களுக்கு பொறுமையா பதில் சொல்றதுக்கெல்லாம் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்படிங்கிறதுனால அவங்க உங்களை அவாய்ட் பண்ணுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமா நீங்களும் ட்ரை பண்ணி பார்ப்பீங்க. அப்புறம் நீங்களும் அவங்கள மறந்து விட்டுருவீங்க அப்படிங்கிற நினைப்புல உங்களை அவாய்ட் பண்ணுவாங்க. அடுத்த காரணம், உண்மையிலேயே அவங்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை. அதனாலதான் அவங்க உங்ககிட்ட பேசல. அவங்களுக்கு ஏதோ ஒரு தேவை உங்ககிட்ட இருந்திருக்கு, அதனால பழகிருப்பாங்க. அந்த தேவை உங்ககிட்ட இருந்து அவங்களுக்கு முடிஞ்சிருக்கும். அவங்களுக்கு தேவையானது கிடைச்ச அப்புறம் அவங்க உங்களை அவாய்ட் பண்ணதா பார்ப்பாங்க. முதல்ல உங்க மேல அதிக அக்கறை இருக்க மாதிரி காட்டிப்பாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் உங்களோட ஃபீலிங்ஸ், உங்களோட எமோஷன்ஸ் எதுக்குமே அவங்க மரியாதை கொடுக்க மாட்டாங்க. உங்க மேல அவங்களுக்கு எந்தவித அன்போ அக்கறையோ கிடையாது. அதனால அவங்க உங்களை அவாய்ட் பண்ணிட்டு அவங்க அடுத்த வேலையை பார்ப்பாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு எப்போ உங்ககிட்ட பேசணும்னு தோணுதோ, உங்களால அவங்களுக்கு எதுவும் காரியம் ஆகணும்னு நினைக்கிறாங்கன்னா அப்போ அவங்களாவே வந்து உங்ககிட்ட பேசுவாங்க.
அந்த டைம்ல நீங்க மறுபடியும் ஏமாந்து போயிடக்கூடாது. அவங்க உங்களுக்கு செஞ்ச துரோகத்தை மறக்காம இருக்கணும். திடீர்னு அவங்க பாசமா பேசினதோ நீங்க எல்லாத்தையும் மறந்துட்டு மறுபடியும் அவங்கள மன்னிச்சு ஏத்துக்க கூடாது. அவங்க உண்மையா அவங்களோட அன்பை புரிஞ்சுக்கிட்டு வந்தா கூட பரவாயில்ல, அவங்களோட தேவைக்காக உங்ககிட்ட வராங்கன்னா கண்டிப்பா இந்த டைம்ல நீங்க அவங்கள அவாய்ட் பண்ணணும். அடுத்த காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஜாலியா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. உங்களை லவ் பண்றாங்கன்னா உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், நல்லா வெளியில சுத்தணும், ஜாலியா லைஃபை என்ஜாய் பண்ணணும்னு சில பேர் இருப்பாங்க. ஆனா நீங்க இதுக்கு ஆப்போசிட்டா இருப்பீங்க. வெளியில போக பிடிக்காது, நாம மேரேஜ் பண்ணிட்டு வெளியில போலாம், இப்ப வேணாம் அப்படின்னு நீங்க சொல்லும் போது அவங்க டிசப்பாயிண்ட் ஆகி இந்த ரிலேஷன்ஷிப் என்ன இவ்வளோ சீரியஸா போகுது, இது நமக்கு செட் ஆகுதுன்னு நினைச்சு உங்களை அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. நீங்க இதை அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போவீங்க அப்படின்னு தெரிஞ்சா அவங்க உடனே உங்ககிட்ட இருந்து விலக பார்ப்பாங்க. நாம இதுல அதிகமா இன்வால்வ் ஆகக்கூடாது, நாளைக்கு நமக்கு வேண்டான்னா பாய் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சிலர் யோசிப்பாங்க. இதுல உங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குன்னு பாருங்க. எந்த காரணத்துக்காக உங்களை அவாய்ட் பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலும் அதுல கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியம். கம்யூனிகேஷன் கொஞ்சம் கொஞ்சமா குறையுது அப்படின்னாலே அந்த ரிலேஷன்ஷிப் கொஞ்ச நாள்ல காணாம போயிடும்னு அர்த்தம். அந்த கம்யூனிகேஷனை உங்க பார்ட்னர் உங்களுக்கு கொடுக்கல அப்படின்னா நிச்சயம் உங்களோட ரிலேஷன்ஷிப்ல ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். உண்மையாவே உங்களுக்கு முக்கியமான வேலை இருக்கு, கொஞ்ச நாளுக்கு பேச முடியாது அப்படின்னா முன்னாடியே நீங்க உங்க பார்ட்னர் கிட்ட சொல்லிடணும். மியூச்சுவலாவே ரெண்டு பேரும் பேசி முடிவெடுத்து பேசாம இருக்கலாம். இப்படி இருக்கும்போது உங்க ரெண்டு பேருக்குள்ள அன்பு இன்னும் அதிகமாகும். நம்மளோட பார்ட்னர் நமக்கு பிடிக்காத ஏதோ ஒரு செயலை செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறதால அவங்க கிட்ட நீங்க ரொம்ப நாள் பேசாம அவங்களுக்கு இந்த தண்டனையை கொடுக்கிறது ரொம்ப தவறான விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களை உங்க பார்ட்னர் அவாய்ட் பண்றாங்க, உங்க மேல எந்த தப்பும் இல்லாம இருக்கும்போது நீங்க அவங்கள கெஞ்சணும், அவங்களுக்கு அடிமையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா நீங்க அந்த தப்பை பண்ணிடாதீங்க. அவங்கள கெஞ்சுறது, அவங்க அவாய்ட் பண்றது தெரிஞ்சு அவங்க கிட்ட போயிட்டு திரும்ப பேசுறது, இதெல்லாம் நீங்க பண்ணக்கூடாது. ஏன்னா உங்க மேல உண்மையான அன்பு வச்சிருக்கவங்க இப்படி உங்களை அடிமை மாதிரி நடத்த மாட்டாங்க. சொல்ல போனா இது ஒரு வியாதின்னு சொல்லலாம். இது மாதிரி பர்சன் கிட்ட இருந்து நீங்க விலகி இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. உங்களை யார் உண்மையா நேசிக்கிறாங்களோ, உங்களோட உணர்வு பூர்வமா கமிட் ஆகுறதுக்கு யார் ரெடியா இருக்காங்களோ, உங்களை பத்தி அன்பு, அக்கறை இதெல்லாம் யாருக்கு இருக்கோ அப்படிப்பட்டவங்க தான் உங்க வாழ்க்கையில வேணும். சோ உங்களை உண்மையா நேசிக்கிற ஒருத்தர் நிச்சயமா உங்க வாழ்க்கையில கிடைப்பாங்க. இந்த மாதிரி ஃபேக்கா இருக்கவங்க கிட்ட நீங்க சேர்ந்து வாழணும்னு அவசியம் இல்லை. அவங்களுக்கு நீங்க தைரியமா குட் பை சொல்லலாம். அது இப்போதைக்கு உங்களுக்கு மனதளவுல கஷ்டப்படுத்தலாம்.
ஆனா அது பெர்மனன்ட் இல்ல. இந்த மாதிரி உங்க மேல உண்மையா அன்பு இல்லாதவங்க கூட நீங்க இருக்கிறது உங்களை இன்னும் ரொம்ப காயப்படுத்தும். அதனால குட் பை சொல்ல ரெடியா இருங்க. இப்படி இருக்கவங்களோட மனசுல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்மள கூட ஒருத்தவங்க துரத்தி துரத்தி லவ் பண்றாங்களே, நம்ம அவங்கள அவாய்ட் பண்ணி அழ வைக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. நீங்க அவங்க கிட்ட திரும்ப திரும்ப போயிட்டு பேசுறது அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த சந்தோஷத்தை நீங்க அவங்களுக்கு கொடுக்காதீங்க. இன்னொரு விஷயம், அவங்க உங்களை breakup பண்ண ட்ரை பண்றாங்க அப்படின்னா நீங்க அவங்க கிட்ட ஒரு மெசேஜ் மூலமா கூட சொல்லலாம், நீ breakup பண்ணிக்கோ, எனக்கு ஓகே, ஆனா அதுக்கான காரணத்தை எனக்கு சொல்லிட்டா நானும் மூவ் ஆன் பண்ணிடுவேன் அப்படின்னு அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அதுக்கும் ரெஸ்பான்ஸ் வரலன்னா அவங்க கொஞ்சம் கூட உங்களை நினைக்கலன்னு அர்த்தம். இப்படி இருக்கவங்களுக்காக உங்க வாழ்க்கையை நீங்க வீணடிக்காதீங்க. லைஃப்ல அடுத்தது என்னவோ அதை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye friends.